பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் Dr.Ramadas மற்றும் பாட்டாளி மக்களின் கட்சியின் தலைவர் அன்புமணி அவங்களுக்கு இடையிலான ஒரு பொது வெளியில் கூட்டத்தில் வந்து ஒரு மோதல் வந்து ஏற்படுத்தியுள்ளது. அந்த மோதல் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னாங்க இந்த நியூஸ் தாங்க ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியுள்ளது. கூட்டத்திலே வந்து ரெண்டு பேர் வந்து மோதல் வந்து கண்டிப்பாக உங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அப்படி என்னதான் நடந்துருச்சு, அந்த சண்டை வந்து முடிஞ்சு அதுக்கடுத்து வந்து என்னென்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நீங்கள் எல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ஓட்டு போடுற ஆளாக இருந்தால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் செய்து விட்டுருங்க. இந்த மோதலை பற்றி கமாலில் வந்து பின் பண்ணிட்டு போங்க. விழுப்புரத்தில் உள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்று சந்தித்து வந்து பேசி வந்து உள்ளனர். பாமக இளைஞர் அணி தலைவர் நியமனம் குறித்து விவாகரத்தில் நேற்று டிசம்பர் 28ஆம் தேதி அன்று ராமதாஸ் மற்றும் அன்புமணிக்கு ஆகியோருக்கு இடையிலான பொதுக்குழுவில் வந்து மோதல் ஏற்பட்ட நிலையில் இன்று இருவரும் வந்து சந்தித்து வந்து பேசிக் கொண்டு உள்ளனர். எங்கள் கட்சி ஒரு ஜனநாயக கட்சி, அப்படிப்பட்ட கட்சியின் ஒரு பொதுக்குழுவில் வந்து காரசாரமான இந்த பிரச்சனைகளையும் சரி விவாதங்கள் வந்து நடப்பது ஒரு சிம்பிளான விஷயம்தான் என்று செய்தியாளர் சந்திப்பில் அன்புமணி வந்து ராமதாஸ் அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். மேலும் வந்து இளைஞரணி தலைவர் நியமனம் வந்து தொடர்பாக கேள்விக்கு பதில் அளித்த அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உட்கட்சி பிரச்சனைகளுக்கு பற்றி மற்றவர்கள் வந்து எதுவும் வந்து பேச எப்படின்னா தேவையில்லை, அவற்றை தாங்கள் வந்து கட்சிக்காரங்க எப்படின்னா பேசிக்கொள்வோம் என்று சொல்லியிருக்காரு. இதுல தான் பாமக அந்த பொதுக்குழுவில் அப்படி என்னதான் நடந்து உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் பட்டனூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சனிக்கிழமை அன்று 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி எப்போ நடைபெற்று வந்து உள்ளது. இதில் பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் தலைமையிலான நடத்த கூட்டத்தில் கட்சி தலைவர் அன்புமணி மற்றும் கௌரவ தலைவர் மணி, வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி உட்பட்ட ஏராளமான பேர் இந்த கூட்டத்திலும் சரி இந்த பஞ்சத்தில் வந்து கலந்து கொண்டுள்ளனர். பொதுக்குழு கூட்டத்தின் தொடக்கத்தில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கை வந்து மௌன அஞ்சலி வந்து செலுத்த வந்து பட்டுள்ளது. இதன் பிறகுதான் கட்சியின் வளர்ச்சி குறித்து ராமதாஸ் அவர் வந்து பேசி வந்து உள்ளனர். பிறகுதான் கட்சியின் இளைஞர் அணி தலைவராக இன்று முதல் முகுந்தன் பரமசிவராம் நியமனம் வந்து பட்டதாக ராமதாஸ் வந்து அறிவித்து வந்து உள்ளனர். மருத்துவர் அன்புமணிக்கு வந்து உதவியதாக முகுந்தன் வந்து செயல்படுவார் என ராமதாஸ் வந்து கூறி வந்து உள்ளனர். இதற்கு நன்றி வந்து தெரிவித்து பேசுவதாக கௌரவ தலைவர் மணி அவர் வந்து மைக்கெல்லாம் வாங்கி கையில் வந்து எடுத்திருக்காப்புல. அவரிடம் இருந்து மைக்கை வாங்கி அன்புமணி ராமதாஸ் கட்சியின் சேர்ந்து ஒரு 4 மாதங்கள் வந்து எப்படின்னு ஆயிருக்குது. அவருக்கு வந்து இளைஞர் சங்க தலைவர் வந்து பதவியா என்ற ஒரு என்ன ஒரு அனுபவம் வந்து இருக்கிறது. கட்சியில் அனுபவம் வந்து பெற்றவர்கள் வந்து அவங்களுக்கு இந்த பதவி வந்து கொடுக்கலாம் என்று அன்புமணி ராமதாஸ் வந்து மைக்கை வாங்கி எப்படின்னு பேசியிருக்காரு. இதை கண்ட பாமக மீது குடும்ப கட்சி என்ற விமர்சனம் இருப்பதாக அன்புமணி வந்து கூறி வந்து உள்ளனர். இதனால் கோபம் அடைந்த Dr.Ramadas அவர் கட்சியில யாரா இருந்தாலும் நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், அவ்வாறு கேட்காவிட்டால் இந்த கட்சியிலிருந்து யாரும் வந்து இருக்க முடியாது என்று Dr.Ramadas வந்து கூறி வந்து உள்ளனர். இந்த கட்சியை வந்து நான் தான் ஒரு உருவாக்கிய கட்சி என ராமதாஸ் வந்து கோபத்தை வந்து வெளிப்படுத்தி அதற்கு அன்புமணி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா சரி என்று மட்டுமே வந்து பதிலெல்லாம் கொடுத்திருக்காரு. இதனால் மேலும் வந்து கோபம் வந்து அடைந்த ராமதாஸ் மீண்டும் எப்ப சொல்கிறேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் பரமராமன் வந்து நியமனம் வந்து படுவார் என்று Dr.Ramadas எப்படின்னா கூறியிருக்காப்புல. இதை கண்டதாங்க அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வெளியேறிய அன்புமணி அப்போதுதான் தன் கையில் வந்து வைந்த மைக்கை வந்து அன்புமணி கீழே வந்து வைத்து வந்து உள்ளனர். மீண்டும் அதை எடுத்து பேசிய அன்புமணி அவர் பனையூரில் ஒரு அலுவலகம் வந்து ஒன்றை திறந்து வந்து உள்ளேன், அங்கு என்னை வந்து தொண்டர்களும் சந்திக்கலாம் என கூறிவிட்டு செல்போன் என்னை வந்து பகிர்ந்து வந்து உள்ளனர். அப்போது முகுந்தன் வந்து பதவியை யாருனாலும் வந்து மாற்ற முடியாது, அதில் விருப்பம் வந்து இல்லை என்றால் என ராமதாஸ் வந்து கூட்டத்தை பார்த்து கேட்க கட்சியை விட்டு போகலாம் என்ற நிர்வாகிகளின் தரப்பில் ஒரு சராசரியாக இருந்து பதில் எப்பறம் வந்து உள்ளது. தொடர்ந்து நான் வந்து தொடங்கிய கட்சி இது, நான் சொல்வதுதான் செய்ய வேண்டும், இதில் விருப்பம் வந்து இல்லாதவர்கள் விலகி வந்து கொள்ளலாம் என ராமதாஸ் அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். சிறிது நேரத்தில் அந்த இடத்தில் இருந்து அன்புமணி வந்து வெளியேறி வந்து உள்ளனர். இந்த பிரச்சனைக்குங்க இந்த முழுக்க முழுக்க யார் இந்த முகுந்தன் பரமசிவன் ராம் அவர் வந்து யாருன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் எப்படின்னா பார்த்துடலாம். பொதுக்குழுவில் கட்சியின் இளைஞரின் தலைவராக பெயரை வந்து ராமதாஸ் வந்து அறிவித்து வந்து உள்ளனர். முகுந்தன் பரமசிவ ராம் அவர் யார் இந்த முகுந்தன் வந்து பரசுராமன் வந்து என பாமக நிர்வாகிகளிடம் கேட்டபோது ராமதாஸின் ஒரு மூத்த மகள் காந்திமதியின் வந்து மகன் என்று அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் தான் சில மாதங்களுக்கு முன்னாடி கட்சியில் சேர்த்து வந்து கொண்டதாகவும் அவர்கள் வந்து கூறி வந்து உள்ளனர். இந்த சம்பவம் ஒரு பாமக தொண்டர்களில் வந்து ஒரு விவாத ஒரு பொருளாக வந்து மாறி வந்து உள்ளது. கூட்டத்தில் அன்புமணி வந்து பேசும்போது ஒரு சாரவும் சரி, ராமதாஸ் வந்து பேசும்போதும் சரி ஒரு சாரவும் சரி கைத்தட்டி தங்களின் ஒரு ஆதரவும் தெரிவித்து வந்து உள்ளனர். இதனாலங்க இந்த கட்சியின் ஒரு செல்வாக்கில் இந்த பிரச்சனை பாதிப்பா வருமா வராதா? கட்சியில் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இருக்கும்போது பல்வேறு விஷயங்களை வந்து பேசுவதற்கான தளம் வந்து கிடைக்கும். ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து இல்லாத கட்சியாக வந்து பாமக இனி வந்து மாறி வந்து உள்ளது என்று கூறியுள்ளனர் மூத்த பத்திரிகையாளர் சிகாமணி என்பவர். பாமகவின் வந்து தொடக்க ஒரு காலங்களில் தலித் எழில்மலை மற்றும் அவர் பேராசிரியர் தீரன் போன்றவர் கட்சியை வந்து வளர்த்ததாக கூறிய சிகாமணி வாரிசு அரசியலை வந்து கடுமையாக வந்து எதிர்த்து பேசிய ராமதாஸ் பிற்காலத்தில் தனது மகனை வந்து முன்வரிசைக்கு வந்து கொண்டு வந்துள்ளன என்று சொல்றாரு. குடும்பத்துக்குள்ளே பதவிகளை வந்து கொடுப்பது விமர்சனத்தை வந்து ஏற்படுத்தும் என அன்புமணி வந்து கூறியது குறிப்பிட்டு உள்ளன சிகாமணி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் தருமபுரி தொகுதியில் சௌமியாவை வந்து போட்டியிட வைக்கும் போது இந்த கேள்வியை அன்புமணி வந்து முன்வைத்திருக்க வந்து வேண்டும் என்று சொல்றாரு.
அன்புமணியை தவிர ராமதாஸுக்கு வந்து எதிராக வேறு யாரும் வந்து எதிர்த்து வந்து பேசியிருந்தால் இந்த நேரம் வந்து கட்சியை விட்டு நீக்கி விடுப்பார்கள். இது போன்ற சம்பவங்களும் சரி வட மாவட்டங்களில் வந்து அக்கட்சி வந்து ஆதரிக்கும் மக்கள் மத்தியில் ஒரு அதிர்ப்பை வந்து ஏற்படுத்தும் என்று சிகாமணி வந்து கூறி வந்து உள்ளனர். பாமக இந்த சம்பவம் பற்றி தாங்க இந்த விவரத்தை பற்றி பாமகவோட நிர்வாகிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது குறித்து பாமக கௌரவ தலைவர் கோ மணி அவர் வந்து விளக்கம் பெறுவதற்கான செய்திகளிடம் வந்து அவரிடம் வந்து எந்த ஒரு பதிலும் வந்து எப்பறம் கூறவில்லை. தனது பெயரை வந்து குறிப்பிட வேண்டாம் என்ற நிபந்தனையுடன் மூத்த தலைவரான மற்றும் மாநில ஒரு கட்சிகளில் வந்து ஒருவர் அவருங்க பேர் எப்போ ரிலீஸ் பண்ணலை. ஆனால் அவர் வந்து பாமகவுடன் ஒரு மூத்த தலைவரும் சரி மாநில வந்து நிர்வாகமான ஒருவர், எல்லா கட்சிகளுக்கும் சரி இது போன்ற ஒரு நிகழ்வு வந்து எப்போ நடக்கின்றது. இது எங்கள் வந்து கட்சியின் பொதுக்குழு, அதில் தங்களுடைய கருத்தை வந்து சிலர் முன்வைத்துள்ளனர் என்று கூறி வந்து உள்ளனர். தொடர்ந்து பேசிய அவர், திமுக மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளில் வந்து பொதுக்குழுவில் தங்களின் வந்து எதிர்ப்பை வந்து நிர்வாகிகளுக்கு வந்து பதிவு செய்வது வழக்கமாக எப்படின்னா உள்ளது. பாமக பொதுக்குழுவில் வந்து நடந்ததே ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒன்றாக வந்து கருத வேண்டும் என்று அவர் வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளனர். கட்சியின் வந்து சீனியர்களை வந்து மதிக்க வேண்டும் என அன்புமணி வந்து கூறுவது கவனத்தில் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர், கட்சிக்குள்ளே வந்து ஒரு நியமனம் வந்து தொடர்பாக நடந்த கலந்துரையாடல் இது கட்சியின் சரி நீண்ட ஒரு துயரம் வந்து பயணிக்க வேண்டும் என குறிப்பிட்டு வந்து உள்ளனர். முகுந்தன் பரசுராமனே அந்த இளைஞரின் தலைவராக வந்து நியமனம் வந்து செய்வதற்காக அன்புமணி வந்து அவர் எதிர்ப்பெல்லாம் வந்து தெரிவிப்பது குறித்து கேட்டபோது இதை பற்றி வந்து எதுவும் வந்து பேச விரும்பவில்லை என கூறியதோடு மேலதிக ஒரு கேள்விகளுக்கு வந்து பதில் வந்து அளிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்காரு. மறந்துடாம இந்த சம்பவம் பற்றி கமால பின் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கங்க. நம்ம அரசு சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Love you. Jai Hind.